நம்ம மகாத்மா அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் தான் இல்லையா? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியைத்தான் நம்ம மகாத்மான்னு அழைக்கிறோம். ஆனா அவருக்கு முன்னாலேயே மகாத்மா என்று எல்லோராலும் கொண்டாடப்பட்டவர் தான் இந்த ஜோதிராவ் பூலே. அன்றைக்கு அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக அவர் பிறந்தாலும் கூட அவருக்கு பல்வேறு விதமான சமூக சீர்திருத்தங்களை செய்யணுங்கிற எண்ணம் அவருக்கு தோன்றியது. அன்றைக்கு இருந்த அந்த ஜாதிய கொடுமைகளை எல்லாம் எதிர்த்து அவர் பல முயற்சிகளை, பல போராட்டங்களை அவர் முன்னெடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் உடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ஆயுதம் கல்வி. கல்வி அப்படிங்கிறத அவர் முடிவு செய்கிறார். அதுக்காக அவர் ஒரு பள்ளிக்கூடத்தை துவங்குறார். யாருக்கு கற்றுக் கொடுக்குறாருன்னா பெண்களுக்கு கற்றுக் கொடுக்குறார். ஆனால் அந்த பள்ளியில சேருவதற்கு நிறைய பெண்கள் முன் வரவே இல்லை. ரொம்ப அரும்பாடுபட்டு பெண்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த பள்ளியை ஆரம்பிக்கும் போது அதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் யாருமே முன்னு வரல. அப்ப என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சாவித்ரிபாய் பூலே அவங்களுக்கு அவர் கல்வி அறிவை கொடுத்து அவங்கள ஆசிரியராக்கி அந்த பள்ளியை அவர் துவங்குறார்.